அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் உங்கள் Kida vyaapari Sulthan. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிக முக்கியமான தகவல்கள் ரெண்டு தகவல்களை பார்க்க போகிறோம். முதல் தகவல் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த ஆடுகள் எல்லாமே ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த ஆடுகள். ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து மூன்று இடங்களில் வந்து மிகப்பெரிய சந்தைகள் நடைபெறக்கூடிய மாவட்டங்கள் இருக்குது. ஒன்று அஜ்மீர், ரெண்டாவது ஜோத்பூர், ஒன்று ஒன்று சிக்கார். இந்த மாதிரி மாவட்டங்களில் வந்து நல்ல அருமையான கறிக்கடைகளுக்கு ஏற்ற ஆடுகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு யாருக்காவது ஆடுகள் தேவைப்பட்டால் இங்கே அஜ்மீருக்கோ அல்லது ஜோத்பூருக்கோ வந்தீங்கன்னா உங்களுக்காக கூட இருந்து நம்ம ஆடு வாங்கி தரோம். அனைத்து விதமான ஆடுகளுமே இங்கே கிடைக்கும். பாருங்கள், குட்டிங்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே வந்து வால் குறும்புன்னு சொல்லக்கூடிய செம்பரி ஆடுகளும் கிடைக்கும். இது போன்ற கறிக்குட்டிகளும் நல்ல தரமான குட்டிகளும் கிடைக்கும். அதே மாதிரி சேலின்னு சொல்லக்கூடிய பெட்டை ஆடுகளும் பெரிய பெரிய பெட்டை ஆடுகளும் கிடைக்கும். நாம் வந்து ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, யூபி போன்ற மாநிலங்களில் வந்து நம்ம ஆடுகள் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நண்பர்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நம்மளுடைய எண்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா, நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து சென்னையில் ஒரு ஆட்டு சந்தை ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கூடிய விரைவில் வந்து ஓப்பன் ஆக போகுது. அவர்களுக்கும் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து தினமும் நடைபெறக்கூடிய சந்தையாக அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆடு வளர்க்கக்கூடிய விவசாய நண்பர்களுக்கு இது ஒரு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு சந்தையாக அமையும். அதனால் நண்பர்கள் அனைவரும் வந்து இந்த சந்தையை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேற்படியான தகவல்களுக்கு வந்து தமிழ்நாடு கேட்டல் கமிஷன் ஏஜென்சின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அவர்களை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதிகப்படியான தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. சந்தை வந்து எப்போத்துலேருந்து ஆரம்பிக்க போகுதுன்றதை எல்லா தகவலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. சென்னையை சுற்றியுள்ள ஆடு வளர்க்கக்கூடிய விவசாய நண்பர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.